Hi all, welcome to Hills brownie Ooty channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அடை தோசைக்கு வந்து நான் மாவு வந்து நான் வந்து ஊற வச்சுக்கிறேன். இந்த மாவு பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மணி நேரம் வந்து ஊறணும். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பெரிய கிளாஸில் வந்து ஒரு முக்கால் கிளாஸ் இருக்கிற மாதிரி அரிசி சேர்த்துக்கிறேன். அரிசி பார்த்திங்கன்னா ரேசன் அரிசி சேர்த்துக்கிறேன். நீங்கள் ரேசன் அரிசிக்கு பதிலாக நல்லரிசி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த டம்ளர்லேயே பார்த்திங்கன்னா அரை டம்ளர் வந்து பச்சரிசி வந்து நான் சேர்த்துக்கிறேன். கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து வந்து சேர்த்துக்கிறேன். அதே டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலை வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த டம்ளர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு அரை டம்ளர் வந்து கடலை பருப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு பச்சை பயிறு வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து கழுவி ஒரு எட்டு மணி நேரம் வந்து நம்ம ஊற வச்சுருவோம். எட்டு மணி நேரம் கழித்து நம்ம வந்து எடுத்து பார்த்துக்கலாம். டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து கருப்பு சுண்டல் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நான் போட்டுக்கிறேன். இதை வந்து தண்ணி ஊற்றி ஒரு எட்டு மணி நேரம் நம்ம வந்து ஊற வச்சிடலாம். ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து சுண்டல் வந்து நம்ம வேக வச்சு நம்ம சாப்பிட்டுக்குவோம். டே டூவோட வெயிட் லாஸ் ஃபுட் வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நேற்று நைட்டே வந்து நான் வந்து பயிர் வகையெல்லாம் நான் வந்து ஊற வச்சுட்டேன். ஒரு எட்டு மணி நேரம் வந்து நம்மளுக்கு பயிரெல்லாம் நம்மளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம வந்து அரைச்சிட்டு நம்ம வந்து எடுத்துக்குவோம். அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜார் வந்து எடுத்துக்கிறேன். மிக்சி ஜாரில் வந்து நம்ம ஊற வச்ச பயிரெல்லாம் நம்ம வந்து போட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து பயிர் வகைகள்லாம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் நிறையா இருக்கனால நம்ம வந்து ரெண்டு பேட்சாக நம்ம வந்து போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து நம்ம வந்து அரைக்கிறதுக்கு மாவு வந்து நான் போட்டுக்கிறேன். இப்போ ஊற வச்ச தண்ணியே நான் வந்து இதோட கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். அஞ்சு பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கிற காரத்துக்கு. நீங்கள் வரமிளகா சேர்த்துக்கிறனாலும் நீங்கள் வரமிளகாயும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அஞ்சு பல்லு வந்து பூண்டு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து சீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம்.
அரைச்ச மாவை வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம சேர்த்துக்குவோம். அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து நைஸாக வந்து அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். என் கையில் பாருங்கள், மாவெல்லாம் பாருங்கள் கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இதே மாதிரி செகண்ட் பேட்ச் மாவையும் நம்ம வந்து போட்டு அரைச்சிக்குவோம். ரெண்டாவது பேட்ச் மாவையும் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். அடை தோசைக்கு வந்து நம்ம வந்து மாவு வந்து ரெண்டு பேட்ச் வந்து நம்ம அரைச்சி அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நான் பெருங்காயத்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். உப்பு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு வந்து நம்மளுக்கு வந்து புளிச்சு வந்துடும். ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் நீங்கள் வந்து ஊற வைக்கலாம். உங்கள் பிளேஸில் வந்து வெயில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பத்து நிமிஷத்துலேயே நம்மளுக்கு வந்து மாவு வந்து புளிச்சிரும். இதே கொஞ்சம் சில்னஸாக இருக்க பிளேஸ்லாம் பார்த்தீங்கன்னா மாவு புளிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் போலாகும். நான் ஸோ நம்ம பிளேஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயில் இருக்காது. ஸோ நம்ம ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம வந்து தோசை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு மூடி போட்டு வச்சிட்றேன். ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து பார்த்துக்குவோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அடை தோசையோடு நம்ம வந்து காலிஃப்ளவர் நம்ம வந்து பொரியல் வச்சுக்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் இருக்கிற காலிஃப்ளவரை வந்து நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் அலாசிட்டு நான் வந்து இந்த மாதிரி தண்ணி முழுங்குற அளவுக்கு ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து வேக வச்சுருவோம். காலிஃப்ளவருக்கு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு ஒரு நாலு பச்சை மிளகா வந்து கீறி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து காலிஃப்ளவர் வந்து நம்ம வேக வச்சுருவோம். காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து வச்சுட்டேன். இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து மஞ்சத்தூள் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து நான் போட்டுக்கிறேன். இப்போது நம்மளுக்கு காலிஃப்ளவர் வந்து நல்லா கொதித்து நல்லா வெந்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து காலிஃப்ளவர் வந்து நம்ம தாளித்து விட்டுக்கலாம் பொரியலுக்கு. ஒரு பக்கம் அடுப்பில் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் வந்து வெந்துட்டுருக்கு. ஸோ அது ஒரு பக்கம் ஆகட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம அடை தோசைக்கு வந்து நம்ம வந்து பொட்டுக்கடலை சட்னி வந்து நம்ம அரைச்சிக்குவோம். அடை தோசைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பொட்டுக்கடலை சட்னி தான் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் வந்து பொட்டுக்கடலை சட்னி வந்து நான் அரைச்சிக்கிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு துண் ஒரு துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். மூணு பல் பூண்டு, காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஒரு ரெண்டு துண்டு வந்து கருவேப்பிலை வந்து எடுத்து வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு கரண்டி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது மிக்சி ஜாரில் நம்ம இதெல்லாம் போட்டுக்குவோம். போட்டு நம்ம அரைச்சிக்கலாம்.
எடுத்து வச்சிருக்க பொருள்லாம் அப்படியே போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடுவோம். பொட்டுக்கடலை சட்னி பார்த்திங்கன்னா அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம மாற்றிக்குவோம். ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்குவோம். மிக்சி ஜாரை கழுவி தேவையான அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. சட்னிக்கு வந்து எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக கழுவி தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சட்னிக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சட்னிக்கு நீங்கள் தாளிப்பு கொடுக்குறனாலும் நீங்கள் தாளிப்பு கொடுக்கலாம். இல்லை நீங்கள் அப்படியே நீங்கள் வச்சுக்கிட்ட வச்சு சாப்பிட்டீங்கனாலும் நம்மளுக்கு வந்து அடை தோசைக்கு வந்து நம்மளுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நான் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு வந்து நான் வந்து கொடுக்க போகிறேன். தாளிப்பு கொடுத்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால நான் தாளித்து விட்டுக்கிறேன். பொட்டுக்கடலை சட்னி தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ப பாத்திரத்தில் வந்து எண்ணெய் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு ஊற்றிருக்கேன். ஸோ எண்ணெய் வந்து நல்லாவே சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து கடுகு உளுந்து வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இதை வந்து நம்ம வந்து சட்னிக்குள்ளே வந்து நம்ம ஊற்றிக்கலாம். தாளிச்சதை பார்த்தீங்கன்னா சட்னிக்குள்ளே நான் ஊற்றிக்கிறேன். ஸோ பொட்டுக்கடலை சட்னி பொட்டுக்கடலை சட்னி வந்து ரெடி ஆயிருச்சு. நம்ம தாளித்து விடுறப்போ இன்னும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால நான் தாளித்து விட்டுக்கிட்டேன். ஸோ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். காலிஃப்ளவர் பொரியல் வந்து அடுப்பில் வெந்துட்டுருக்கு. அது வந்து நம்ம பார்த்துருவோம். காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லா கொதித்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம தண்ணி வடிச்சிட்டு நம்ம காலிஃப்ளவர் வந்து நம்ம தாளித்து விட்டுருவோம். காலிஃப்ளவர் பொரியலுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் வந்து ஊற்றிட்டேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து சோம்பு போட்டுக்கிறேன். சோம்பு பொரிஞ்சோடனே வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, நாலு பச்சை மிளகா வந்து கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். எல்லாமே போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வணங்கினாவே போதும். ரொம்ப நேரம் வணங்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வணக்கிக்கோங்க.
இந்த வெயிட் லாஸ் ஃபுட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டே டூ. ஸோ நான் மெத்தடு நான் சொல்கிற மெத்தடு வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒர்க் ஆகும். ஆனால் வந்து நீங்கள் சாப்பாடு மட்டும் சாப்பிட்டுட்டு எக்ஸசைஸு வாக்கிங் எல்லாம் போகாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து வெயிட் வந்து குறையாது. ஸோ அதனால் ஃபுட் எடுக்கிறப்போ அதுக்கேற்ற எக்ஸசைஸ் வாக்கிங் எல்லாமே பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் தான் இருக்கேன். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த மெத்தட் வந்து எனக்கு நல்லாவே செட் ஆகுது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான் வந்து வெயிட்டும் நான் வந்து ரொம்ப கம்மியாயிட்டேன். இந்த மெத்தடில் தான் நான் வந்து டெய்லியுமே ஃபுட் வந்து நான் எடுத்துக்கிறேன். ஸோ உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வெயிட் லாஸ் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம காலிஃப்ளவர் வந்து தண்ணி வந்து வடிச்சிட்டோம். இப்போ காலிஃப்ளவர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வந்து காலிஃப்ளவர் வேக வைக்கிறப்பவே நம்ம வந்து உப்பு மஞ்சத்தூளும் போட்டிருப்போம். இந்த டைமில் வந்து உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு வந்து நீங்கள் வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காலிஃப்ளவர் வேகிறதுக்கு வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். நம்ம ஏற்கனவே வந்து நம்ம வந்து காலிஃப்ளவர் வந்து நம்ம வந்து வேக வச்சுருப்போம். அதனால இந்த டைமில் வந்து ஒரு அரை டம்ளர் வந்து நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் முழுங்குற அளவுக்கெல்லாம் நான் வந்து தண்ணி ஊற்றலை, அரை டம்ளர் அளவுக்கு தான் நான் வந்து தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். காலிஃப்ளவர் ரொம்ப முழுங்குற அளவுக்கு தண்ணி ஊற்ற வேண்டாம். நம்ம காலிஃப்ளவர் வே ஆல்ரெடி ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நம்ம வேக வச்சுருப்போம். இப்போ பேலன்ஸ் இருக்கிற ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். மூடி போட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம இடையில எடுத்து எடுத்து நம்ம செக் பண்ணிக்கலாம், தண்ணி இருக்கா அப்படின்ட்டு என்ன நம்ம செக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாவக்காய் பொரியலும் நம்ம பண்ண போகிறோம். டே டூவோட வெயிட் லாஸ் ஃபுட்டில் வந்து நம்ம ஒரு பக்கம் காலிஃப்ளவர் பொரியலும் பண்ணுறோம், ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா பாவக்காய் பொரியலும் நம்ம வந்து பண்ண போகிறோம். இந்த பாவக்காய் பொரியலுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து வெங்காயம், கருவேப்பிலை இந்த மாதிரி நான் எதுவுமே நான் வந்து சேர்க்க போகிறதில்ல. வெறும் பாவக்காய் மட்டும்தான் நான் வந்து சேர்க்க போகிறேன். பாவக்காய் பார்த்திங்கன்னா நான் கட் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், எவ்வளோ பொடி பொடியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த அளவுக்கு பொடி பொடியாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த பாவக்காய் பொரியலும் நம்ம ஒரு பக்கம் வணக்கிடலாம். ஒரு பக்கம் காலிஃப்ளவரும் ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு. இன்னொரு அடுப்பு நம்ம இதையும் நம்ம வந்து வேக வச்சுக்குவோம்.
பாவக்காய் பொரியலுக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பான் பண்ணி ஒரு பாத்திரம் வந்து வச்சுக்கிட்டேன். அதில் வந்து எண்ணெய் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு ஊற்றிருக்கேன். பாவக்காய் பொரியலுக்கு வந்து எப்போவுமே கொஞ்சம் எண்ணெய் வந்து நிறையா ஊற்றிக்கோங்க. அப்போ தான் பாவக்காயில் இருக்கிற கசப்பு தன்மையெல்லாம் போகும். இப்போ வந்து பாவக்காய் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு இந்த பாவக்காயில் நான் தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் இது மாதிரி நான் எதுவுமே போடல. வெறும் பாவக்காய் மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். இந்த ஒரே ஒரு காய் மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். வேற எந்த காயுமே நான் இது கூட நான் வந்து சேர்க்கல. தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாவக்காய் வந்து நம்ம வேக வைக்கிறப்போ நம்ம வந்து தண்ணியெல்லாம் எதுவுமே நம்ம வந்து சேர்த்தக்கூடாது. பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயில் இருக்கிற எண்ணெயிலே தான் நம்மளுக்கு வந்து பாவக்காய் வந்து வேகணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த பாவக்காயில் இருக்கிற கசப்பு தன்மையும் போகும், நம்மளுக்கு டேஸ்ட்டும் வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எப்போவுமே வந்து ஒரு பொரியல் மட்டும் வச்சு சாப்பிடாதீங்க. ஒரு ரெண்டு பொரியல் வந்து வச்சு சாப்பிடுங்க. இந்த ரெண்டு பொரியல் ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து தோசை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். அடை தோசைக்கு நம்ம ஊற்றிக்கலாம், தோசை ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெயிலே ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வணக்கிட்டேன். ஒரு மூடி போட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு பாவக்காய் வந்து நம்மளுக்கு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு ரெடி ஆயிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். காலிஃப்ளவர் பொரியலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் பக்கம் போலவே ஆயிடுச்சு. நான் அடிக்கடி எடுத்து நான் கலந்து விட்டுக்கிட்டேன், தண்ணி இருக்கா அப்படின்னு சொல்லி என்ன நான் பார்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் பக்கம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். காலிஃப்ளவரில் இருக்கிற தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு. கொஞ்சமாக தான் தண்ணி இருக்குது. பக்கத்து அடுப்புலேயே பார்த்தீங்கன்னா பாவக்காய் வந்து பொரியல் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. மூடி போட்டு வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து பார்த்துக்கோங்க, எண்ணெய் இருக்கா அடி பிடிச்சிட போது. அதனால ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து பார்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு பாவக்காய் பொரியல் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்போ காலிஃப்ளவர் பொரியல் வந்து நம்மளுக்கு வந்து வெந்துருச்சு, நம்மளுக்கு நல்லா ரெடி ஆயிருச்சு. காலிஃப்ளவர் நீங்கள் இப்படி வச்சு ம நசுக்குனீங்கனாவே நல்லா பாருங்கள் மசியுது. காலிஃப்ளவர் நல்லா மசியுது. இப்போ இதுக்கு தேவையான மசால் தூள்லாம் நம்ம போட்டுக்கலாம்.
காலிஃப்ளவருக்கு பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச குழம்பு மசால் தூள் மட்டும் நான் போட்டுக்கிறேன். வேறு எந்த மசாலுமே போடலை. ஸோ நான் ஆல்ரெடி வந்து காலிஃப்ளவருக்கு வந்து ஒரு நாலு பச்சை மிளகா வந்து நான் போட்டிருப்பேன். அது போக இந்த ஒரே ஒரு மசால் மட்டும் நான் போட்டுக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நீங்கள் மிளகாத்தூள் மல்லித்தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ மசால் தூள்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா நல்லா மசால் வந்து நல்லா போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். மசாலும் பார்த்திங்கன்னா நல்லா காலிஃப்ளவரோட நல்லா பிடிச்சிருக்கு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம வந்து காலிஃப்ளவர் வந்து நம்ம வந்து இறக்கிக்கலாம். அடை தோசைக்கு பார்த்திங்கன்னா மாவு வந்து நம்ம புளிக்க வச்சு ஒரு அரை மணி நேரம் பக்கம் போல் ஆயிடுச்சு. இப்போ மாவும் நம்மளுக்கு நல்லா புளிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு அரை மணி நேரம் பக்கம் போல் மாவு வந்து புளிக்க விட்டுருந்தோம். இப்போ பாருங்கள், மாவும் நல்லாவே புளிச்சிருச்சு. நல்லா நுரக்கட்டி நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து அடை தோசைக்கு வந்து நம்ம தோசை ஊற்றிடலாம். அடை தோசை ஊற்றிடலாம். அடை தோசைக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பில் வந்து ஒரு தோசைக்கல் வந்து நான் வச்சுட்டேன். கல்லும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம மாவு வந்து நம்ம ஊற்றிக்கலாம். அடை தோசைக்கு வந்து நம்ம கல்லில் வந்து நம்ம மாவு வந்து ஊற்றிக்குவோம். இன்னும் கொஞ்சம் மாவு ஊற்றி அப்படியே நீங்கள் தோசை ஊற்றி தோசை பதத்தில் நீங்கள் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தோசை மொத்தமாக வேணும்னா நீங்கள் மொத்தமாக ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் மெலிசாக வேணும் அப்படின்றனால நான் கொஞ்சம் அகலமாக நான் வந்து தோசை வந்து நான் ஊற்றிக்கிறேன். தோசை மேலே அப்படியே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ தோசை வந்து வெந்துரட்டும். நம்ம அதுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி போட்டுக்குவோம். தோசை பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து திருப்பிக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்துரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தோசையை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். தோசை பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து திருப்பி போட்டுக்குவோம். பாருங்கள், ரெண்டு பக்கமுமே நம்மளுக்கு தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு பிளேட்டில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். பாவக்காயை மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் பக்கம் போலாயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
பாவக்காய் பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் பாவக்காய் போடுறப்ப எவ்வளோ நல்லா பச்சை கலராக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், அந்த பாவக்காயோட கலரே கொஞ்சம் மாறிடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்மளுக்கு வந்து நம்ம என்ன மசால் தூள் வேணுமோ நீங்கள் அந்த மசால் தூள் வந்து நீங்கள் நீங்கள் போட்டுட்டு நீங்கள் வந்து இறக்கிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வீட்டில் அரைச்ச மசால் தூள் தான் நான் வந்து போட்டுக்க போகிறேன். ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் அப்போ தான் பிடிக்கும். அடுப்பை வந்து ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு மீடியமாக கூட வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே எண்ணெயிலே பாவக்காயை வணக்கிக்கோங்க. அந்த ஃப்ளேவரே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாவக்காய் பொரியலுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த ஒரு வெங்காயம் கருவேப்பிலை தாளிக்கணும் அந்த மாதிரி ஒரு அவசியமே கிடையாது. பாவக்காயை நீங்கள் கட் பண்ணி மட்டும் வச்சுருந்தீங்கன்னா போதும். எண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து கசப்பு தன்மையை போக்கிட்டு மசால் தூள் போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து வேற லெவலில் இருக்கும். பாவக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிற சின்ன குழந்தைங்க பெரியவங்க கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எவ்வளோ சாப்பிட்றாங்கன்னே தெரியாது. ஸோ அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ பாவக்காய் வந்து நம்ம இறக்கிக்கலாம். ஒரு பிளேட்டில் பார்த்தீங்கன்னா அடை தோசை வந்து வச்சுக்கிறேன். ரெண்டு தோசை சுட்டிருந்தேன். ஸோ ரெண்டு தோசை வந்து நான் வந்து பிளேட்டில் வந்து நான் வச்சுக்கிறேன். பொட்டுக்கடலை சட்னி அரைச்சதை வந்து ஊற்றிக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட் லாஸோட ஃபுட் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடை தோசை, கொஞ்சமாக பொட்டுக்கடலை சட்னி, இப்போ பார்த்தீங்கன்னா பாவக்காய் பொரியல், காலிஃப்ளவர் பொரியல், இதெல்லாமே நான் வச்சு தான் இன்றைக்கி வந்து நான் வந்து டே டூவோட ஃபுட் வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து இதுதான் வந்து நான் எடுக்க போகிறேன். டைம் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து சா இப்போ வந்து இந்த ஃபுட் வந்து நான் வந்து சாப்பிட போகிறேன். இந்த method வந்து நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒர்க் ஆகும். எப்போவுமே வந்து ஒரே போல் வந்து இட்லி தோசைன்னு வந்து சுட்டு சாப்பிடாம இந்த மாதிரி வந்து பயிர் வகைகள்லாம் போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு நீங்கள் சாப்பிட்றப்போ நம்மளுக்கு அந்த தோசை கொஞ்சம் ஹெல்த்தியும் கூட, நம்மளுக்கு வெயிட் லாஸ்க்கும் நம்மளுக்கு நல்லாவே ஒர்க் ஆகும். ஸோ அதனால தான் நான் வந்து இன்றைக்கி வந்து டே டூவோட ஃபுட் வந்து அடை தோசை வந்து நான் வந்து செஞ்சுருக்கேன்.
சுண்டல் பார்த்திங்கன்னா ஊற வச்சு ஒரு எட்டு மணி நேரம் பக்கம் போல் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து அடுப்பில் வந்து வச்சுட்டேன். ஸோ சுண்டல் வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து சுண்டல் வந்து நல்லா கொதித்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து மூடி போட்டுக்கலாம். சுண்டலுக்கு தேவையான அளவுக்கு இப்போவே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சு வந்துட்டோம். நம்ம வந்து மூடி போட்டுக்கலாம். சுண்டலில் இருக்கிற தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாம்.
குக்கர் மூடி போட்டுக்கலாம். குக்கர் மூடி வந்து போட்டாச்சு. இப்போ வந்து விசில் வந்து போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு விசில் விட்டு நம்ம இறக்கிக்குவோம். சுண்டல் வந்து நம்மளுக்கு வந்து ஸ்டீம் வந்து நம்மளுக்கு இறங்கிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். சுண்டல் இருக்கிற தண்ணியை வந்து நான் வந்து சொல்லியிருப்பேன், கீழே ஊற்றிடாதீங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். சுண்டல் இருக்கிற தண்ணியை வந்து ஃபில்ட்ரு பண்ணிட்டு நம்ம வந்து சாதம் சாப்பிட்டோன்னேயுமே நாம் வந்துட்டு எப்போவுமே பச்சை தண்ணி வந்து குடிப்போம். ஸோ அந்த டைமில் வந்து இந்த தண்ணி வந்து குடிக்கலாம். ஸோ ரொம்ப நல்லது. ஸோ நான் அதுக்கு வந்து நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். ஒரு கிளாஸில் வந்து இந்த தண்ணியை வந்து நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். சாதம் சாப்பிட்ட நைட்டு வந்து தோசை சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த தண்ணி வந்து நம்ம குடிச்சிக்கலாம். இப்போ சூடாக இருக்குது, அப்போ நம்மளுக்கு ஆறிரும். இதுதான் பார்த்திங்கன்னா நான் வந்து ஈவினிங் ஸ்நாக்காக நான் வந்து எடுக்க போகிறேன். இந்த சுண்டல் தான் நான் வந்து சாப்பிட போகிறேன். ஸோ டைம் பார்த்திங்கன்னா வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ஆச்சு.
டைம் வந்து சிக்ஸ் ஆக போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்சுருக்க சுண்டல் வந்து நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் அஞ்சே முக்காலுக்கு சாப்பிட்றனாலும் சாப்பிட்லாம், ஆறு மணிக்கு சாப்பிட்றனாலும் சாப்பிட்லாம். ஈவினிங் டைமில் வந்து அந்த சுண்டல் வந்து சாப்பிட்டுக்கோங்க.
அடை தோசைக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பில் வந்து ஒரு தோசைக்கல் வந்து நான் வச்சுட்டேன். கல்லும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம மாவு வந்து நம்ம ஊற்றிக்கலாம். அடை தோசைக்கு வந்து நம்ம கல்லில் வந்து நம்ம மாவு வந்து ஊற்றிக்குவோம். இன்னும் கொஞ்சம் மாவு ஊற்றி அப்படியே நீங்கள் தோசை ஊற்றி தோசை பதத்தில் நீங்கள் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தோசை மொத்தமாக வேணும்னா நீங்கள் மொத்தமாக ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் மெலிசாக வேணும் அப்படின்றனால நான் கொஞ்சம் அகலமாக நான் வந்து தோசை வந்து நான் ஊற்றிக்கிறேன். தோசை மேலே அப்படியே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ தோசை வந்து வெந்துருட்டும். நம்ம அதுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி போட்டுக்குவோம். தோசை பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து திருப்பிக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்துடட்டும். அதுக்கப்புறம் நம்ம தோசையை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். தோசை பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து திருப்பி போட்டுக்குவோம். பாருங்கள், ரெண்டு பக்கமுமே நம்மளுக்கு தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு பிளேட்டில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். நைட்டுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு அடை தோசை.
ரெண்டு அடை தோசை வச்சுக்கிறேன். காலையில் அரைச்ச பொட்டுக்கடலை சட்னி இருக்குது, அந்த சட்னி கொஞ்சமாக வச்சுக்கிறேன். காலிஃப்ளவர் பொரியல் வச்சுக்கிறேன். நம்ம காலையில் வந்து பாவக்காய் பொரியலும் பண்ணோம். நான் வந்து பாவக்காய் பொரியல் வந்து வைக்கல, காலிஃப்ளவர் பொரியல் மட்டும் வச்சுருக்கிறேன். ஏன்னா இப்போ தான் நம்ம வந்து ஒரு ஆறு மணிக்கு வந்து சுண்டல் வந்து சாப்பிட்டோம். ஸோ அதனால் நான் வந்து பொரியலே போதும் அப்படின்ட்டு நான் காலிஃப்ளவர் பொரியல் மட்டும் நான் வச்சுக்கிறேன். நைட்டு பார்த்தீங்கன்னா டின்னர் வந்து இதுதான் நான் வந்து சாப்பிட போகிறேன். டைம் பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால் ஆயிடுச்சு. ஸோ இதுதான் நான் வந்து இப்போ வந்து சாப்பிட போகிறேன். வெயிட் லாஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வெயிட் லாஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.